Bhajo Nitya Govinda Nitya Govinda.
ஐயா வணக்கம். திருச்செந்தூர்லேருந்து சாரி ஐயா. சத்சங் என்றால் என்ன, அதனால் பயன் என்ன அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்கீங்க. சத்து அப்படின்னாலே சத்தியங்க ஐயா, உண்மையோட ஒற்றி இருக்கிறது சத்து அப்படின்னா. சங்கம்னா சங்கமிக்கிறதெல்லாம் ஒன்றா சேர்றது, அதாவது சத்தியத்தோட சங்கமிக்கிறது. சத்தியத்தோடு நம்ம சங்கமிக்கிறதுக்கான ஒரு சூழல் கிரியேட் பண்ணி கொடுக்கறது தான் சத் சங்கம். அதனால் பயன் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. அதாவது நம்ம life இல் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா 24 மணி நேரத்தில் எது எதுக்கெல்லாம் செலவு பண்ணுறோம்னு சொல்லி நிறைய நேரம் டிவி பார்ப்போம், வெட்டி அரட்டை அடிப்போம், டீ கடையில் உட்காந்துருப்போம், பேப்பர் பார்ப்போம், சோசியல் மீடியாஸில் யூடியூப்பில் அது இது ஏதாவது ஒன்று பார்த்துக்கிட்டு இருப்போம், ஃபேஸ்புக் லைக் எத்தனையோ விஷயங்கள் இருக்குது இல்லையா, ஷேர் சாட்டு, அது என்ன பாட்டு கேட்குறது, இந்த மாதிரி நண்பர்களோட உரையாடுறது, இந்த மாதிரி பண்ணுவோம். அது இல்லாமல் ஒரு சில என்டர்டெயின்மெண்ட் சொல்லிட்டு ஒரு கேமிங் போகிறது, வீடியோ கேமை போய் விளையாடுறது, சீட்டாடுறது, இந்த மாதிரி ஏதாவது ஒரு கேமில் நீங்கள் ஒரு ஃபுட்பால் விளையாண்டிங்கன்னா கூட அதுக்கு உங்களுக்கு ஒரு பயன் உண்டு, ஒரு ஃபிசிக்கலாக பயன் உண்டு. ஒரு சீட்டாடுறதுனால என்ன பயன் இருக்குது? ஸோ தவறான ஒரு குதிரை ரேஸ் போகிறனால என்ன பயன் இருக்குது? அந்த மாதிரி நேரத்தை செலவு பண்ணுவாங்க. அப்புறம் சாராயம் குடிக்கிறது, பாருக்கு போகிறது, போகக்கூடாத இடங்களுக்கு போகிறது, இந்த மாதிரி நேரங்களை பயன் பண்ணி உடல் மனம் எல்லாமே அதனால் வீணாகுது. வீணாகி நெகட்டிவிட்டி ஆகி அவங்க கீழ் நோக்கி போகிறாங்க. அவங்க மனதில் வந்து நெகட்டிவிட்டி அதிகமாகுது. அப்போ வந்து சத்தியத்தோடு சேர முடியாது அவங்களால. அந்த மாதிரி எண்ணத்தோடு இருந்து சத்தியத்தோடு போய் இணைய முடியாது. ஸோ அந்த மாதிரி நம்ம தேவையில்லாத ஒரு நாளில் எவ்வளோ நேரங்களை செலவு பண்ணுறோம். அப்போ வந்து ஒரு சத்சங்கத்தில் போய் கலந்து ஒரு அரை மணி நேரமோ ஒரு மணி நேரமோ ஒரு சத்சங்கத்தில் இருக்கோம்னா அட்லீஸ்ட் அந்த ஒரு மணி நேரமாவது நம்ம சத்தியத்தோடு இணையறதுக்கு ஆனால் ஒரு வழிக்கு பிறக்குது. அப்போ இருட்டாகவே இருக்கிற ரூமில் பக்கத்து பக்கத்து ரூமில் இருட்டாக இருக்குது, ஒரு சின்ன மெழுகுவர்த்தி ஏற்றின மாதிரி ஆகுது. கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக பாசிட்டிவ் ஆகி உங்கள் life இல் தேவையில்லாத அந்த நேரத்தை வீணடிக்கக்கூடிய செயல்கள் எல்லாமே ஒன்று ஒன்றா கட்டாகும். அப்போ நம்ம வந்து இன்னும் மேம்படும் வாழ்க்கையில், உடல் அளவிலும் சரி மனதளவிலும் சரி ஒன்று ஒன்றா நம்ம மேம்படும். உடல் அளவிலும் உயிராற்றல் அளவிலும் மனதளவிலும் நீங்கள் மேம்பட்டால் பொருளாதாரம் வாழ்க்கை மேம்பட ஆரம்பிக்கும். எவ்வளோதான் நீங்கள் பொருளாதாரம் இருந்தாலும் நீங்கள் வந்து உடல் அளவில் மனதளவில் தீய செயல்களை செஞ்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா தொடர்ந்து பொருளாதாரத்தில் உங்களுக்கு பயன் இல்லாமல் போயிடும். எவ்வளோ பெரிய பணக்காரனாக இருந்தாலும் நீங்கள் கெட்டவங்களாக இருந்தால் உங்களால் சந்தோஷமாக இருக்க முடியாது. அப்போ எவ்வளோ பெரிய ஏழையாக இருந்தாலும் நல்லவனாக இருந்தால் சந்தோஷமாக இருக்கலாம். ஏன்னா மனம்தான் காரணமாக இருக்கும். உடல் நோய் நொடி இல்லாமல் நல்ல குடும்பத்தோட நல்ல ஒரு மனநலத்தோட நேர்மையான வழியில் சம்பாதிக்க காசுல சந்தோஷமாக இருப்பான். அதனால் வந்து சத்சங்கம் வந்து அது ஒரு பயனை தருது. சத்தியத்துடன் சங்கமிக்கக்கூடிய நேரங்கள் சத்சங்கங்கள் தான் எப்பொழுதுமே. நன்றிங்கய்யா.
என்ன புண்ணியம் செய்தேனோ.